SK YouTube channel அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். பக்தகோடி பெருமக்களுக்கு தினசரி செய்ய வேண்டிய நித்திய கடமைகள் என்ன அப்படிங்கிறது இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம். புதிய நல்ல செய்திகள் ஒரு வீட்டுக்கு நிறைய நல்ல செய்தி வந்துக்கிட்டே இருக்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா அந்த வீட்டில் என்ன பண்ணணும்? ஆன்மீக சிந்தனைகள் நிறைய இருக்கணும். தெய்வீக சிந்தனைகள் குடியிருக்கிற இடத்துல தான் நல்ல செய்திகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் கடவுளுக்கு மட்டும் நம்ம தெய்வீக வீட்டில் ஒரு விளக்கேற்றி வச்சுட்டு என்னங்க ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு சாம்பிராணி போட்டுட்டு என்னங்க ஒன்றுமே நடக்க மாட்டேங்குது, ஒரு நெய்வேத்தியத்தை பண்ணிட்டு என்னங்க ஒன்றுமே நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லக்கூடாது. நான் எல்லாம் தான் பண்ணுறேன், காலையில் 5 வேளை தொழுகிறேன், 5 வேளை சாமி கும்பிட்றேன், 5 வேளை நைவேத்தியம் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில் நல்ல நித்திய கடமைகள் அப்படின்னு இருக்குங்க. நம்ம நித்திய கடமைகளை எல்லாரும் செஞ்சால் தான் அந்த வீட்டில் தெய்வீக சிந்தனைகள் நிறைய வளருங்க. நாம் கோடீஸ்வரனும் ஆக முடியும். கோடீஸ்வரன்னா முதல்ல மன ரீதியாக ஒரு மனிதன் திருப்தி அடைதல் வேண்டுங்க. அப்புறமா தான் உடல் ரீதியாக திருப்தி அடைகிறது, அப்புறமா தான் பண ரீதியாக திருப்தி அடைகிறது, இதற்கு பிறகு தான் செயல் ரீதியாக திருப்தி அடைகிறது. நாம் எல்லாரும் எடுத்த உடனே என்ன நினைக்கிறோம்? கோடீஸ்வரன் ஆயிரணும், கோடீஸ்வரன்னா பணம் மட்டும்தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அது தவறுங்க. ஒரு மனிதன் தினசரி வீட்டில் தெய்வவாசம் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தெய்வவாசம் இருக்கா இல்லையா அப்படின்னு எப்படி நினைக்கிறது? இப்போ உதாரணத்துக்கு உங்கள் பக்கத்தில் ஒருத்தர் இரும்புறாரு. அப்போது எவனோ ஒருத்தர் இரும்புறான், அவனுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு நம்ம நினச்சிடக்கூடாது. ஐயோ பாவமே, அந்த மனுஷன் இரும்புறான், தண்ணி குடிச்சானா இல்லையா, இல்லை நம்ம ஏதாவது கேட்கணுமா அப்படின்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்குன்னு அர்த்தங்க. அதற்காண்டி ஒன்றுமே கேட்கலன்னா தெய்வ கடாட்சம் இருக்கா இல்லை அப்படின்னு நினச்சிட வேண்டாம். ஏதோ ஒரு காரணத்தால் நம்ம நினைக்காம இருந்திருப்போம். அவர் அப்படி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? நினைக்கணும். அவளை பற்றியும் நம்ம நினைக்கணும். பக்கத்தில் இருக்கிறவ நல்லா இருந்தாதான் நாமளும் நல்லா இருக்க முடியும். அவங்க நல்லா வேலை செஞ்சாதான் நாமளும் வேலை செய்ய முடியும். அப்படிங்கிற சிந்தனைகளை நம் மனசில் எப்பொழுதுமே இருக்கணுங்க. நல்ல எண்ணம் உங்கள் வீட்டில் இருக்குங்கிறத காட்டுங்க. என்ன செய்வேல் அவருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ஒரு செகண்ட் ஸ்கிப் பண்ணாமல் தைரியத்தை கொடுக்கறதோ இல்லை அவருக்கு வேணுங்கிற உபச்சாரங்களை பண்ணிட்டோ அதுக்கப்புறமா உங்கள் வேலைகளை தொடர்ந்து செய்யும். இப்போது நம்ம வாழ்க்கையில் என்ன கோடீஸ்வரன் ஆகணும் சுவாமி, அதுக்கு நான் என்ன பண்ணுறது? நான் ஏற்கனவே பழைய வீடியோ சொல்லியிருந்தேன். அடுத்த மார்கழி மாதம் வேறு வரப்போகுது. மார்கழி மாதத்தில் நம்ம என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். கீதையில் கண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, மாதங்களே நான் மார்கழியாகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காருன்னு சொன்னேன். இப்போ இந்த மார்கழி மாதம் வருது, அதில் என்ன பண்ணணும்னு பார்த்தேன்னா, காத்தால 4:30 மணிக்கு நம்ம எந்திரிச்சிடணுங்க. மார்கழி மாதம் மட்டும் இல்லை, எல்லா மாதத்துலேயுமே எந்திரிக்கணும். எல்லா மாதத்துலேயும் எந்திரிக்க முடியாதவா இந்த மார்கழி மாதத்துலேருந்தாவது ட்ரை பண்ணுங்க. 4:30 மணிக்கு எந்திரிச்சு உங்கள் பின்னங்கதவை திறந்துட்டு உங்கள் நித்திய கடமைகளை முடிச்சுட்டு வந்து வாசக்கதவை திறந்து வாச தெளித்து கோலம் போட்டுட்டு வாசனளவு பக்கத்தில் ரெண்டு பக்கத்துலேயும் விளக்கேற்றி வைங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காத்தால 5:30 மணிக்குள்ளே நடந்துடணும். அதுக்கப்புறம் பெருமாள்கிட்ட வந்து தூப தீபமெல்லாம் காமிச்சு பெருமாள்கிட்ட ஒரு விளக்கேற்றி வைக்கணும். அப்புறம் ஒரு நெய்வேத்தியம் பண்ணணும் பெருமாளுக்கு. நீங்கள் என்ன நெய்வேத்தியம் வேணால் பண்ணலாம், ஆனால் அந்த நெய்வேத்தியம் கொஞ்சம் சூடாக இருக்கணும். இப்போ பால் எடுத்துட்டேன்னா சூடான பாலை நெய்வேத்தியம் பண்ணணும். நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு, சரி நம்ம நெய்வேத்தியம் பண்ணுறோமேன்னு வெறும் கல்கண்டை மட்டும் வச்சிடக்கூடாது. அந்த நெய்வேத்தியம் சூடாக இருக்கணும். அப்புறம் துளசி, ஆற்றுல துளசி இருக்கும் இல்லையா, அந்த துளசி வழிபாடு பண்ணணும். அந்த துளசி செடிக்கிட்ட போய் அந்த துளசிக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு தூப தீபம்லாம் காமிச்சு சாம்பிராணிலாம் காமிச்சு அந்த துளசியை நம்ம வழிபடணும். துளசியை வழிபட்டதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் பண்ணணும். சூரிய நமஸ்காரம் நம்ம 6:15க்குள்ளே பண்ணிடணும். அப்போ பார்த்துக்கோங்கோ, நீங்கள் நெய்வேத்தியம் பெருமாளுக்கு பண்ணி முடிக்கணும், இது இந்த விளக்கேத்தரெல்லாம் ஏற்றிடணும். அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரமும் துளசி நமஸ்காரம் பண்ணி முடிச்சிடணும். சூரிய நமஸ்காரமும் 6:15க்குள்ளே பண்ணி முடிச்சிடணும். வாசனை இருக்கிற தூப தீபங்களை நல்லா உபயோகப்படுத்துங்க. அந்த வாசனை வீடு ஃபுல்லாக பரவி இருக்கணும் மாதிரி அந்த அளவுக்கு தீபங்களை வாங்கிக்கங்க. சும்மா ஏனோ தானோ அப்படின்னு பண்ணிடாதீங்க. எந்த இடத்துல நல்ல வாசனைகள் இருக்கோ அந்த இடத்துல மகாலட்சுமியோட கடாட்சங்கள் நிறைஞ்சு இருக்கும். நம்ம சுவாமிக்கு எப்பொழுதும் அர்ச்சனை பண்ணும் பொழுது வாசனை உள்ள மலர்களால் அர்ச்சனை பண்ணுங்க. சும்மா கடனுக்கேன்னு ஏதோ ஒரு புஷ்பங்கள் எடுத்து அர்ச்சனை பண்ணிடாதீங்க. வாசனை உள்ள அந்த புஷ்பங்கள் எடுத்து ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னா கூட மகாலட்சுமி அவ்வளோ சந்தோஷப்படுவாளாம். ஓம் நமோ நாராயணானா அந்த ஒரு வார்த்தையில் நாராயணன் அவ்வளோ சந்தோஷப்படுவாராம். ஓம் நம சிவாயா அப்படின்னா அந்த வார்த்தையில் நம்ம சிவன்கிட்ட நம்ம சரணாகதி ஆயிடுவோம்மா.
ஓம் சுப்பிரமணியாய நமகா அப்படின்னு சொன்னால் சுப்பிரமணியோட கடாட்சம் நமக்கு கிடைக்குமா? ஆக நமக்கு மந்திரங்கள் எதுவும் தெரியாட்டினாலும் இந்த ஒவ்வொரு மந்திரங்கள், ஒவ்வொரு நாமாவளியில் இருக்கிற ஒவ்வொரு மந்திரங்களால் ஒரு புஷ்பங்கள் எடுத்து போட்டாலே போதுமானது. நம்ம தினமும் காத்தால பசுமாட்டுக்கு நம்மளால் முடிஞ்ச உபகரணங்களை செய்யணுங்க. என்னன்னா கொஞ்சம் கால் கிளம்பி விடுறது, சந்தன குங்குமம் வச்சு விடுறது, அதுக்கு தேவையான ஆகாரங்கள் கொடுக்கறது பண்ணிக்கிட்டு வரணும். ஒரு வாழைப்பழமோ கொஞ்சம் அகத்திக்கீரையோ. ஒரு சிலர்லாம் என்ன பண்ணுவாள்னா அந்த திதிகளில் மட்டும் கொண்டு போய் கொடுப்பா. அப்படி பண்ணாதீங்க. டெய்லியுமே உங்களால் முடிஞ்சால் கொடுங்கோ, இல்லையா வாரத்தில் ஒரு நாளாவது கொடுங்கோ. பசுமாட்டுக்கு நாம் கொடுக்கறது அவ்வளவு ஒரு புண்ணியங்க. நீங்கள் செஞ்ச மொத்த கருமாக்களும் பசுமாட்டுக்கு செய்கிற அந்த சிறு உபகரணத்தில் எல்லாமே சரியாயிடுங்க. உதாரணம் நிறையா சொல்லுங்க சுவாமி இதை பற்றி அப்படின்னு யாராவது விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் போடுங்கோ. நான் அடுத்த ஒரு வீடியோ இதுக்காண்டி உங்களுக்கு நான் அனுப்பிச்சி வைக்கிறேன். அப்புறம் பெரியவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கோ. இதெல்லாம் தினமும் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டு லக்ஷ்மி கடாட்சங்கிறது நிறைஞ்சிருக்குங்க. சுவாமி, நீங்கள் சொன்னதை நான் ஃபாலோ பண்ணுறேன் சுவாமி, அப்படியே எங்களுக்கு டிஸ்டிகள் நிறையா இருக்குது, அதுக்கும் ஒரு வழி சொல்லுங்க சுவாமி அப்படின்னு யாராவது நினச்சேன்னா கமெண்ட்டில் ஆட் பண்ணுங்கோ. நான் அடுத்த ஒரு ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்காண்டி நான் மேக் பண்ணி அனுப்பிச்சி விடுறேன். சரிங்க சுவாமி, இப்போ மார்கழி மாதம் வருது, நீங்கள் சின்ன சின்ன ஸ்லோகங்கள் சொன்னால் போதும்னு சொல்கிறேன், இதை தவிர்த்து வேறு என்ன சுவாமி நான் பண்ணலாம், எனக்கு அதிகமாக ஸ்லோகங்கள் தெரியாதே சுவாமி அப்படின்னு நினச்சேன்னா பாசுரங்கள் இருக்குது. அந்த பாசுரங்கள் புஸ்தகத்தை வச்சு நிறையா சேனல் யூடியூப்பில் அது போடுறா. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கோ, நானும் அதை இங்கே போஸ்ட் பண்ணுறேன் அடுத்த வீடியோவில். அதை ஓட விட்டுட்டு அந்த பாசுரங்கள் கூடயே சேர்ந்து சொல்லுங்கோ. சொல்லி முடிச்சுட்டு தூப தீபாரெல்லாம் பெருமாளுக்கு காமிங்கோ. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு நடக்கும். இந்த மார்கழி மாதத்தை ஒரு இதாக வச்சுட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கோ. அதுக்கப்புறம் மார்கழி மாதம் முடிஞ்சிருச்சு சுவாமி, அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு மாதங்களுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகங்களாக சொல்லலாம், கற்றுக்கலாம். நம்ம கந்தசஷ்டி கவசம் தெரியும் சுவாமி, அதை நான் அடுத்த மாதம் சொல்கிறேன், தாராளமாக சொல்லுங்க. சகஸ்ரநாமம் தெரியும் சுவாமி, அதை நான் சொல்கிறேன், தாராளமாக சொல்லுங்க. டெய்லியும் ஒரு 25 minutes 30 minutes நீங்கள் இதுக்காக ஸ்பெண்ட் பண்ணி பாருங்கோ. அந்த நாளே உங்களுக்கு கடாட்சமாக இருக்கும். உங்கள் ஆற்றுலேயும் லக்ஷ்மி கடாட்சங்கள் நிறைஞ்சிருக்குங்க.
இதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபாலோ பண்ணிவிட்டு எனக்கு எந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குங்கிறத கமெண்ட் செக்ஷன் ஆட் பண்ணுங்க. இதை மார்கழி மாதத்துலேருந்து ஆரம்பிங்க. நீங்கள் ஆரம்பித்து பாருங்கோ, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்குங்க. இந்த வார்த்தையை நோட் பண்ணிக்கங்க. Think positive, make life positive.